ராஜபாளையம் வந்தாச்சுங்க. ஒரு டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பிரம்மாண்டமாக ஜம்முன்னு போட்டிருக்காங்க. பியூர் செம்மண்ணில் பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. முப்பத்தி மூணு அடி தார் ரோடு, ராஜபாளையத்தில் மெயினான லொக்கேஷன், ஹைவே பக்கத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் காலேஜும் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. இங்கேருந்து பார்த்தா ஒரு நூறு மீட்ரு தான் நடந்து போனாலே காலேஜ் பக்கத்தில், ஆர்ட்ஸ் காலேஜ். மெயினான லொக்கேஷன். முப்பத்தி மூணு அடி வாரங்கால்ல இருந்து எல்லாமே ஏ டு இசட்டு செலவழிச்சு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. வாங்க ஃபுல்லும் பார்ப்போம். எத்தனை சென்ட்லேருந்து எடுக்கலாம் நிறைய பேர் கேள்வியாக இருக்கும். ரெண்டரை சென்ட்டுக்கு மேலே, ரெண்டரை சென்ட்டு மூணு சென்ட் இந்த மாதிரி தெற்க பார்த்து வடக்க பார்த்து எதுனாலும் எடுக்கலாம். பத்திர செலவும் ஃப்ரீங்க. பத்திர செலவுலேருந்து எல்லாம் பட்டாலேருந்து எல்லாம் இவங்க பொறுப்பு தான். தண்ணி நிலத்தடி நீர் எப்படி இருக்குங்க கேட்பீங்க. குடிநீர் தண்ணியை இங்கே இருந்தால் எடுக்காங்க. அந்த மாதிரியான லொக்கேஷன். குடிக்கிறதுக்கு தண்ணி ஆற்று தண்ணி மாதிரி இருக்குமா, மினரல் வாட்டர் அழகாக இருக்கும். நீங்கள் குடிச்சு பார்த்துட்டே வந்து வந்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் லட்ச ரூபா, அஞ்சே கால் லட்ச ரூபா நீங்கள் அவ்வளோதான். பரவ நீங்கள் பத்திர செலவுலேருந்து எல்லாமே ஃப்ரீ தான். உள்ளே வாங்க பார்க்கலாம். மரங்கள்லாம் பாருங்கள், எல்லா கன்று வச்சு நல்லா ரெடி பண்ணி விட்ருக்காங்க. ஒவ்வொரு பக்கம் மரங்கள், வாரங்கால் வாரங்காலாம் நல்லா காங்கிரீட் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. தார் ரோடு முப்பத்தி சைடு ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி. அந்த மாதிரியான லொக்கேஷன். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அட்டமில் முக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க. ஃபோர் வே பக்கத்தில். நம்ம ஹைவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கு ஹைவே. அதனால் நான்கு வழிச்சாலை பக்கத்தில் பாருங்கள். ட்ரோன்லேயும் உங்களுக்கு காமிச்சாச்சு, தெளிவாக இருக்குது இடம். அவ்வளோதான் சொல்ல முடியும். மெயினான சுற்றி பார்த்தீங்கன்னா ஆலோ பிளாக் வச்சு ஃபுல்லுமே காம்பவுண்ட் சுவர், ஒரு செக்யூர்டான பிளேஸுங்க. இப்போ இந்த இடத்துலாம் எடுத்தீங்கன்னா ஒரு சைடு காம்பவுண்ட் சுவர் வந்துடும், இங்கோடி முப்பது அடி ரோடு வந்துடும். ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் எடுத்தீங்கன்னா தாராளமாக ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர், எல்லா பக்கமும் வேலி தான் போட்டிருப்பாங்க. டிடிசிபி ரோடை பொறுத்த வரைக்கும் காம்பவுண்ட் சுவர் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணி செலவழிச்சிருக்காங்க. பியூர் செம்மண், மண்ணை பார்த்தாலே தெரியும். ஒரு நூறு அடியிலே தண்ணி, நல்ல தண்ணியாக. இரநூத்தம்பது அடிக்கு மேலே தண்ணி போடவே முடியாது. கஷ்டப்பட்டு தான் போரெல்லாம் போட்டாங்களா, அந்தளவு தண்ணி செழிப்பான ஏரியா. நல்லா ஹில் வியூ பாயிண்ட்டு, நல்லா சூப்பரான லொக்கேஷனு. வந்து பாருங்கள், இடம் கண்டிப்பாக பிடிக்கும். நான்கு வழிச்சாலை பக்கத்துலேயும் ஆர்ட்ஸ் காலேஜ், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆர்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தண்ணியே பாருங்கள், நம்ம இடத்துல இருந்து தான் கொண்டு போகிறாங்க. இங்கேருந்து போர் போட்டு எடுத்து தான் தண்ணியே எல்லா பக்கமும் குடிக்க வைக்க தண்ணியெலாம் சப்ளை ஆகிட்டு இருக்கு. இதான் பாருங்கள், வாட்டர் டேங்க் பாருங்கள், என்ன இருக்குது பார்த்தீங்களா. அங்கே இருந்தால் குடிக்கவே தண்ணி போகுது எல்லா பக்கமும். அந்த மாதிரியான லொக்கேஷன், தண்ணி செழிப்பான ஏரியா. இது நான் சொல்லி தெரிய வேண்டாம், நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்தாலே தெரியும். எல்லாத்துக்கும் லோக்கலில் உள்ள ஆளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.